நண்பா எல்லாம் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் சொட்டு நீர் பாசனத்தில் மெயின் பைப்பில் ஓட்ட போடுறதுக்கு பயன்படுத்தக்கூடிய பிட்டில் ஒரு வகையை தான் பார்க்க போகிறோம். ஸோ சின்னதாக ஒரு ஸ்பான்சர் கண்டென்ட்டோட வீடியோ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம்.
This video sponsored by SBO Private Limited, Tiruvannamalai. Digital marketing துறையில் அனைத்து விதமான மக்களுமே பயனடையக்கூடிய வகையில் பலவிதமான வேலை வாய்ப்புகளை இவங்க உருவாக்கி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ உங்களுக்கு விருப்பம் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
Suresh Vet Tech, the videos posted here are for educational purpose only and none of you should attempt to watch it and we will never take any responsibility for it.
நண்பா, சொட்டு நீர் பாசனத்தில் மெயின் பைப்பு ஓட்டப்படும் போது பிட்டு சரியில்லை அப்படின்ற பட்சத்தில் ஓட்ட போடுற வேலை ரொம்பவே கடுப்பான வேலையாக இருக்கும். அதாவது குறைவான ஓட்டை அப்படின்ற பட்சத்தில் தெரிஞ்சுக்கொள்ளாது. அதிகப்படியான ஓட்ட போகிறோம் அப்படின்ற பட்சத்தில் அந்த வேலை ரொம்பவே கடுப்பாயிடும். ஸோ அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த மாதிரி பிட்டை பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா வேலை வந்துட்டு ரொம்பவே சுலபமாக ஓட்ட போட முடியும். பார்க்குறதுக்கு 3 எட்ஜு தான் உங்களுக்கு தெரியும். ஸோ ஆனால் இது வந்துட்டு ஓட்ட போகிறதுக்கும் சூப்பராக இருக்கும். மற்றபடி எல்லா பயன்பாட்டுக்குமே இது சூப்பராக இருக்கும். ஸோ உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத காட்டுறேன் பாருங்கள். இப்போ வந்துட்டு இது 3 அடிக்கு ஒரு ஓட்டை போடுது. ஸோ அங்கேருந்து இந்த குச்சை வச்சுட்டேன். இப்போ இங்கே வந்துட்டு ஓட்டை மேட்ச் ஆகுது. ஸோ இங்கே எப்படி ஓட்ட போகிறேன் அப்படின்றத பாருங்கள். ஒத்த கை தான் நான் யூஸ் பண்ணுறேன். ஒத்த கையில் வந்துட்டு மொபைல் நான் ஹோல்டு பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், ரெண்டே தெருவில் வந்துட்டு ஓட்டை விழுந்துருச்சு. இப்போ இதுக்கு நம்ம பயன்படுத்தக்கூடிய குரோமோட்டை போட்டு நம்ம இதை லாக் பண்ணிக்கலாம். பாருங்கள், குரோமோட் இது. இந்த குரோமோட்டில் பார்த்தீங்கன்னா அந்த மேல் பகுதி வந்துட்டு மேலே நோக்கி வரணும், அந்த ஓட்டையாக இருக்கக்கூடிய பகுதி. இப்போ வந்துட்டு வீடியோ ஹோல்டு பண்ணுறதுனால எனக்கு இதாக இருக்குது. இந்த இது இருக்குது இல்லையா, இந்த எட்ஜை வச்சு நீங்கள் இதை அமுக்குறீங்க அப்படின்ற பட்சத்தில் சுலபமாக பண்ணிடலாம் உள்ளார.
நண்பா, அங்கே ஃபீல்டில் கண்டினியூ என்னால் வீடியோ போஸ்ட் பண்ண முடியல. ஸோ அதனால் இப்போ நான் வீட்டிலேருந்து இதை கொடுக்குறேன். இதோட ட்ரில் பிட்டோட அமைப்பு எப்படி இருக்குது அப்படின்றத ஒன்ஸ் பார்த்துக்கோங்க. இந்த ட்ரில் பிட்டில் பார்த்தீங்கன்னா எண்டு பகுதியில் இதே போல் நிப்பிள் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த நிப்பிளை பயன்படுத்தி நீங்கள் குரோமோட்டை ரிமூவ் பண்ணுறப்ப வர க்ளோஸ்டு டம்மியை, அதே நேரத்தில் இதே போல் வர டேக் ஆஃபை, இது எல்லாத்தையுமே நீங்கள் வந்துட்டு அமுக்க முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா நார்மலாக பாருங்கள், இந்த ஹோல் இருக்குது இல்லையா, அப்படி குரோமோட் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் இப்படி அமுக்குறீங்க அப்படின்னா சுலபமாக போயிட்டு லாக் ஆகும். பாருங்கள், உங்களுக்கு ஷோ பண்ணுறேன்.
சுலபமாக லாக் ஆகும். இப்போ நார்மலாக வந்துட்டு ட்ரில்லை பிட் பண்ணும்போது ஓட்டை போடும்போது நம்ம இப்படி பிடிச்சி ஓட்டை போடுறோம். அதே நேரத்தில் நீங்கள் க்ளோஸ் பண்ணும்போது இப்படி மாற்றி பிடிச்சிங்கன்னா போதும், கைக்கும் பார்த்தீங்கன்னா நல்லா கரெக்டாக இருக்கும். ஏன்னா இந்த திக்னஸ் பார்த்தீங்க அப்படின்னா இந்த திக்னஸ் வந்துட்டு நல்லாவே கொடுத்துருப்பாங்க, சின்னதாக இல்லாமல் ஓரளவு கரெக்டாக இருக்கும். ஸோ கை வந்துட்டு உங்களுக்கு வெட்டாத பிடிக்காது, நல்லாவே இருக்கும். நீங்கள் பாருங்கள், இப்படியெல்லாம் வச்சு நல்லா அமுக்கலாம். இப்படி வச்சு ஒரே அமுக்கு தான். அதாவது அமுக்கும் போது உங்களுக்கு டைட் ஓவராக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் இந்த ட்ரில் பிட்டுக்கும் குரோமோட்டுக்கும் உள்ள சைஸ் பார்த்தீங்கன்னா வித்தியாசம் அதிகமாக இருக்கும். அப்படி வித்தியாசம் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் இந்த டேக் ஆஃப் பார்த்தீங்க அப்படின்னா சீக்கிரம் போகாது. ஒருவேளை பிட்டு சைஸ் பெருசாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் குரோமோட்டும் ஃப்ரீயாக போகும், இந்த டேக் ஆஃபும் ஃப்ரீயாக போகும். அப்படி இருக்குன்ற பட்சத்தில் உங்களுக்கு இழுத்து கட்டும் போது பிடிக்கும் போது தண்ணி லீக் ஆகும், சும்மாவே பைப்பு பிடிங்கிட்டு வரும். ஒரு நார்மலான டைட்டாக இருக்கணும், இல்லைன்ற பட்சத்தில் இந்த டேக் ஆஃப் நிற்காது. இந்த ஜெயினோட drill bit பார்த்தீங்கன்னா லோக்கல் சப்ளையும் ஆன்லைனில் எங்கேயுமே அவைலபிளாக இல்லாமல் இருக்குது. ஸோ உங்களுக்கு நியர்பையில் இதே போல் drill bit அவைலபிளாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஃப்யூச்சரில் தேவைப்படக்கூடிய நண்பர்கள் பயன்படுத்திப்பாங்க. இதை வந்துட்டு நான் டீட்டெயிலாக பார்த்தீங்கன்னா பின்னாடி வரக்கூடிய வீடியோஸில் இதெல்லாம் பயன்படுத்தி காட்டுறேன் எப்படி இருக்குது அப்படின்றத லைவாகவே. இந்த drill bit மற்ற பிட்டை காட்டிலுமே வித்தியாசம் அதிகமாக இருக்கும். காரணம் இது வந்துட்டு மற்ற ட்ரில் பிட்டில் 10 சுற்று சுற்றி போடக்கூடிய ஓட்டையை இது வந்துட்டு ஒரே சுற்றில் போடும். இதுக்கு வந்துட்டு ட்ரில் பிட்டுக்கு மிஷினை பயன்படுத்தணும் அப்படின்றது கட்டாயம் கிடையாது. ஹேண்ட்லேயே நீங்கள் ஒரு திருகு திருகுறீங்க அப்படின்ற பட்சத்தில் சிம்பிளாக வந்துட்டு ஓட்டை விழுவோம். ஸோ இதை பற்றி ஃப்யூச்சரில் வரக்கூடிய வீடியோஸில் ரொம்பவே டீட்டெயிலாக பார்த்துடலாம். நண்பா, அந்த வீடியோ பிடிச்சிருக்கும் புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஃப்யூச்சர் அப்டேட்டுக்கு தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஃப்யூச்சரில் பலதரப்பட்ட பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். நன்றி நண்பா.